மகிமை என் மேல வர வர நான் என்ன ஆய்க்கொண்டிருக்கிறேனாமா, பரிசுத்தமாகிறேன். அது வாசஸ்தலத்தை குறித்து சொல்லப்படுகிறது. வாசஸ்தலம் யாரு தெரியுமா? நான் தான். எதுல இருந்து சொல்லுங்க பார்க்கலாம். வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அதிகாரம் மூணாவது வேதவசனம். தேவனுடைய வாசஸ்தலம் மனிதர்களிடத்தில் இருக்குது. அப்போ எனக்குள்ள நல்லா விளங்குமா? இன்னைக்கு இது நல்லா இதை வந்து நீங்க என்ன செய்யணும்னா நல்லா அதை ரிசீவ் பண்ணிக்கிங்க. ஒன்று, நல்லா விசுவாசத்தோட நீங்க சொல்லணும், நான் தேவனுடைய வாசஸ்தலம். இந்த வாசஸ்தலத்துல இருள் இருக்குது, முக்காடு இருக்குது, பாவம் இருக்குது, தேவனுக்கு விரோதமான கிரி இருக்குது. ஆனா நான் ஒருவேளை இந்த பாவத்தை என்னால் விட முடியல, இதை பார்க்காம என்னால் தூக்க வரல, இதை செய்யாம இருக்க முடியல, அல்லது இதை பொய் பேசாம இருக்க, இப்படி எல்லாம் எனக்குள்ள பாவம் இருக்குதுனாலும் இந்த இடத்துல ஆவியானவர் சொல்றது என்னன்னா, இல்ல, நீ ஆவியானவருக்குள்ள இணைஞ்சு பரிசுத்த ஆவிக்குள்ள நிறைஞ்சு நிறைஞ்சு ஜெபிக்க ஜெபிக்க, அந்நிய பாஷையில ஜெபிக்க ஜெபிக்க, உனக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ், உனக்குள்ள இருக்கிற கில்ட்டி கான்சியஸ், உனக்குள்ள இருக்கிறதான இன்ஃபீரிட்டி காம்ப்ளெக்ஸ், இது எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்குள்ள மகிமை வர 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 உன் இருதயம் பரிசுத்தமாய்க்கொண்டே இருக்குது. ஓகேவாமா? பரிசுத்தமாக ஆக ஆக பரு ஒன்று முக்காடு நீங்குது. ஆமா, நம்ம ஆவியில நிறைஞ்சு அந்நிய பாஷை பேசுகிற பொழுது நம்ம முதல்ல நம்மளுடைய முக்காடு நீங்குது. ரெண்டாவது நம்மளுடைய மகிமை, நம்மளுடைய வாசஸ்தலம் பரிசுத்தமாகுது. மூணாவது தான் நமக்குள் தேவ சாயல் வருகிறது. எல்லாரும் ஆமென் என்று சொல்லாம? என்ன சாயல் வருதாமா நமக்குள்ள? திரும்ப சொல்லுங்க, என்ன சாயல் வருது? ஏன்னா எனக்குள்ள ஆமா மகிமை வந்துருச்சு. சொல்லுங்க, இந்த முக்காடு விலக, இந்த பாவம் விலக, இந்த இருள் விலக, எனக்குள்ள இருக்கிற கில்ட்டி கான்சியஸ், ஆமா இதெல்லாம் தேவனுக்கு விரோதமான காரியம். என்னையவே நான் நசுக்கிக்கிறேன், என்னையவே நான் காயப்படுத்திக்கிறேன். நீ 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 சபிக்கப்பட்டவ. ஒரு ஒரு நாளத்து நம்மளால அப்படி சொன்ன, என்ன முதற்கொண்டு சொல்ற, ஜாக்லி நீ செய்யறது ஒண்ணுமே நடக்காது, நீ தோத்து போனவ, உனக்கு உன்னை கண்டா யாருக்கும் பிடிக்காது, அவளாத நீ முடிஞ்ச, நீ எல்லாம் இருக்கிறத விட செத்து போயிலான்னு எனக்கு நானே சபித்த நாட்கள் எல்லாம் உண்டு. ஆனா கர்த்தருடைய சாயல் அல்லது பரிசுத்த ஆவியானவர் என் மேல வர வர வர, இல்ல ஜாக்லின் உன்னை கொண்டு கர்த்தர் லட்சங்களை சந்திப்பாரு, கோடிகளை சந்திப்பார்னு எனக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் பேச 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 எனக்கு இருக்கிற இன்ஃபீரிட்டி காம்ப்ளெக்ஸ் வெளியேறுது, எனக்குள்ள இருக்கிற கில்ட்டி கான்சியஸ் வெளியேறுது, எனக்கு விட்டு தேவனுக்கு விரோதமான எல்லா காரியங்களும் இருள்களும் விலகி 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 நான் பரிசுத்தமாகி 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 தேவ சாயலாய் மாறி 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 இந்த பூமியை கீழ்ப்படுத்தி தேவனுடைய ராஜ்யத்தை இந்த பூமியில நான் எக்ஸ்ட்ரா பிளஸ் பண்றேன். நல்ல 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 ஓ எஸ் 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 ரீகா தாட்டா ரபு தடா ரபலா. ஆமேன் என்று சொல்லலாமா? ஆமேன் என்று சொல்லலாமா? இப்ப புரிஞ்சிச்சா முக்காடுனா என்ன? அந்த முக்காடு எப்படி எனக்குள்ள வந்துச்சு? அந்த